தமிழ்நாட்டின் tirunelveli மாவட்டத்தில் உள்ள ambasamudram தாலுகாவில் தாமிரபரணி ஆற்றின் வலதுகரையில் உள்ள ஒரு நகரம்தான் kallidaikurichi. அழகிய கிராமங்கள் நிறைந்த மாவட்டம் nellai. இந்த மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அருகில் அமைந்துள்ள பல கிராமங்கள் நம்மை சொக்க வைக்கின்றன. அதில் ஒன்றுதான் kallidaikurichi. பசுமையான வயல்வெளிகளும் தோட்டங்களும் தென்னம் தோப்புகளுமாக செழிப்பான ஊர் kallidaikurichi. kallidaikurichi என்பது கல் இடை குறிச்சி என்பதை குறிக்கும். இதன் அர்த்தம் மலைகளின் நடுவே அமைந்த ஊர் என்பதாகும். தாமிரபரணி ஆறு kallidaikurichi வழியாக பாய்கிறது. அருகில் உள்ள பொதிகையில் இருந்து நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர்கள் பயணித்து வங்காள விரிகுடாவில் பாய்கிறது. மலைகளில் குற்றால அருவி, பாணதீர்த்தம் அருவி, அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி என பல அருவிகள் உள்ளன. kallidaikurichi tirunelveli யிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தென்காசியிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கல்லிடைக்குறிச்சியின் ஒவ்வொரு தெருவிலும் பல பழமையான கோவில்கள் உள்ளன. இவை பழங்கால கோவில் கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கல்லிடைக்குறிச்சியில் புகழ்பெற்ற நீர்ப்பாசன கால்வாய் கன்னடியன் கால்வாயாகும். இது கல்லிடைக்குறிச்சியை வளமானதாக மாற்றுகிறது. தாமிரபரணி ஆற்றுக்கும் கன்னடியன் கால்வாய்க்கும் இடையில் ஊரின் எல்லை காளியாக வாழ உகந்த அம்பாள் இங்கு கோவில் கொண்டிருக்கின்றாள். கோவிலுக்கு வெளியே பாலசுந்தர விநாயகர் தனி சன்னதியில் கோயில் கொண்டிருக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு வாழ உகந்த அம்மனை தரிசிக்க செல்லலாம். வாழ உகந்த அம்பாள் வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் அருள் பாலிக்கின்றாள். தலையில் கிரீடம் அணிந்து கையில் சூலாயுதத்துடன் தன்னை நாடி வந்தவருக்கு வேண்டும் வரங்களை தந்து நம் இன்னல்களை தீர்த்து வாழ்வில் ஆனந்தத்தை அள்ளித்தருகின்றாள். அருகிலேயே உற்சவர் சிலை உள்ளது. நவராத்திரி விழாவின் போது இரவில் அம்மனுக்கு எதிராக ஊஞ்சல் உற்சவம் நிகழ்த்துவாள். அம்மன் சன்னதிக்கு வெளியே அனுக்கிரக விநாயகர் அமர்ந்திருக்கிறார். கருவறையின் வெளியே மாடன் தம்பிரான் சன்னதியும் பைரவர் சன்னதியும் உள்ளது. பிரகாரத்தில் அம்பாளுக்கு எதிரே பலிபீடத்திற்கு முன்பாக வேதாள அம்பாள் காட்சி தருகிறாள். இவ்வாறு வேதாள அம்பாள் காட்சி தருவது வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத சிறப்பாகும்.
அதன் அருகிலேயே சிறிய உருவில் விநாயகர் சிலை ஒன்று உள்ளது. அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து அதன் அடியில் இந்த விநாயகர் இருப்பது ஒரு சிறப்பம்சமாகும். பிரகாரத்தில் அடுத்து வருவது நவக்கிரக சன்னதி. நவக்கிரக சன்னதியை சுற்றி வலம் வந்து வெளியே வந்தால் அருகிலேயே மாடன் மாடத்தி சன்னதி ஒன்று உள்ளது. மாடன் மாடத்தி சன்னதியை வணங்கிவிட்டு பிரகாரத்தை வலம் வரும்போது ஆலயத்தின் தென்மேற்கான கன்னிமூலையில் மகா கணபதி சர்ப்பக விநாயகர் என்னும் திருநாமத்துடன் அருள் பாலிக்கின்றார். அவருக்கு அடுத்ததாக இத்தலத்தின் தர்மசாஸ்தா தன் பரிவாரங்களுடன் காட்சி தருகிறார். அம்மனுக்கு நித்திய பூஜை காலை மாலை நேரங்களில் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் நடைபெறுகிறது. கூழ்வார்க்கும் நிகழ்ச்சியும் முக்கியமான நிகழ்ச்சியாக உள்ளது. ஆடி மாதம் நான்காம் செவ்வாயன்று இங்கு ஆண்டுதோறும் கொடை விழா நடத்தப்படுகிறது. இந்த கோவிலோடு சேர்ந்து விநாயகர் கோவில், சட்டநாத சுவாமி கோவில், உச்சி மாகாளி கோவிலுக்கும் கொடை விழா நடத்தப்படுகிறது. கொடை விழாவன்று காலையில் வீதிகள் வழியாக பால்குடம் எடுத்து வந்து கோவிலை சென்றடைகிறது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்று மாலையில் மாவிளக்கு எடுத்தலும் தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வும் நடைபெறுகிறது. இரவு பத்து மணிக்கு மேல் amman சிறப்பு அலங்காரத்தில் வீதிகள் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அம்பிகைக்கு வளையல் அலங்காரத்தில் மனம் மகிழ்ந்து நெஞ்சம் நிறைந்து தன் மக்கள் அனைவருக்கும் அருள்பாலிப்பாள். அம்பிகைக்கு வளையல் வழங்கி சார்த்துவதும் வளைகாப்பு அலங்காரத்தை தரிசனம் செய்வதும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடியது. புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி விழா இந்த ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கொலு வைக்கப்பட்டு அம்பாளுக்கு ஒன்பது நாட்களும் விசேஷ அலங்காரங்கள், சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் மூலவரும் உற்சவரும் காட்சியளிக்கின்றனர். ஒன்பது நாட்களும் ஒன்பது அலங்காரங்களில் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். ஒன்பதாவது நாள் amman சிறப்பு அலங்காரத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் வீதி உலா வருகிறார்.
அன்னையை வேண்டிக் கொண்டு அவளுக்கு பால், இளநீர், தயிர், சந்தனம், வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்தால் நமக்கு அனைத்து விதமான வளங்களையும் அள்ளித் தருவாள். தனுர் மாதத்தில் முப்பது நாட்களிலும் அதிகாலை பூஜை நடைபெறுகிறது. காலையில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பான அலங்காரத்தில் அன்னை பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறாள். இந்த கோவிலில் விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் சிறப்பு பூஜையும், அம்பாளுக்கு பௌர்ணமி தின சிறப்பு பூஜையும், பைரவருக்கு அஷ்டமி தினத்தில் சிறப்பு பூஜையும் நடைபெறுவது சிறப்புக்குரியது. ராகு காலத்தில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு பூக்களால் அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை செய்து பாடல்கள் பாடி அன்னையை வணங்கிட துன்பங்கள் விலகும், என்னாலும் இன்பம் பெருகும், மனக்குறைகளை நீக்கி நல்வாழ்வை தருவாள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செவ்வரளி மாலை போட்டு அம்பாளை வேண்டிட சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு அருள்வாள். தாயே பராசக்தி சரணம் சரணம். என் உள்ளமதை பக்தியாக்கி சரணம் சரணம். உடலையே படியாக்கி சரணம் சரணம். உயிரையே திரியாக்கி சரணம் சரணம். கண்ணீரை நெய்யாக்கி சரணம் சரணம். ஆணவத்தை அலையாக்கி சரணம் சரணம். ஏற்றினேன் திருவிளக்கு சரணம் சரணம். அம்பிகையே ஏற்றுக்கொள்வாய் தாயே சரணம். ஓம்கார ரூபமான துர்க்கையே சரணம். வந்தவருக்கு வள்ளல் என வழங்கும் எங்கள் வாழ உகந்த தேவியான தாயே சரணம். kallidaikurichi செழிக்கவே சரணம். கருணையுடன் காத்திடுவாய் சரணம் சரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி சரணம். வாழ உகந்த அம்மனே போற்றி.